வணக்கம். உங்கள் மணிமேகலை இன்று திருக்குறளின் 30வது அதிகாரத்திலிருந்து குறள் பாக்களை பார்க்க இருக்கிறோம். இது வாய்மை என்ற அதிகாரமாகும். வாய்மை என்றால் நம்ம எல்லாருக்குமே தெரியும், உண்மை. உண்மையை தான் வாய்மை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த உண்மை பேசுவதால் என்ன நடக்கிறது? எல்லா நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். பொய் பேசுனா அது கொஞ்ச நேரம்தான், அதை நம்மளால் மறைக்க முடியாது. ஆனால் உண்மை என்பது ஒன்றே ஒன்றுதான், அது எப்பொழுதும் நிலைத்து நிற்கும். இதை இலக்கியங்களும் கூறுகின்றன, சரித்திரங்களும் கூறுகின்றன. காந்தி மகானுடைய கொள்கைகளில் ஒன்று வாய்மை. நம்ம பார்க்கலாம், வாய்மையே வெல்லும் என்று நீதிமன்றங்களில் எழுதப்பட்டிருக்கும். அவ்வளவு சிறப்பு மிக்கது இந்த வாய்மை என்ற ஒரு பழக்கம். ஒழுக்கங்களில் மிகச்சிறந்த ஒழுக்கம் வாய்மை பேசுதல், உண்மை பேசுதல் என்பது ஆகும். இதில் முதல் குறள் என்ன அப்படின்னாக்கா, வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். உண்மை அப்படின்னா அதுக்கு ஒரு விளக்கத்தை சொல்ல அப்படின்னு கேட்டாக்கா, எவருக்கும் சிறு துளி அளவு கூட தீமை செய்யாத வார்த்தைகளை பேசுவது வாய்மை. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். மற்றவர்களுக்கு எந்த காரணத்தை கொண்டும் எள் முனை அளவு கூட துன்பத்தை தரக்கூடிய வார்த்தைகளை சொல்லுதல் கூடாது. அது மிகச்சிறந்த பண்பு. மற்றவர்களை நாம் எப்படி வேணாலும் பேசலாம், ஆனால் மிகச்சிறந்த பண்பாக கொள்ளப்படுவது என்ன என்றால் அவர்களை நாம் துன்புறுத்தக்கூடிய வார்த்தைகளை ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது. அதைத்தான் இந்த குறள் கூறுகிறது. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். ஒருபோதும் துன்பத்தை கொடுக்கக்கூடிய சொற்களை கூறாமல் இருத்தலே வாய்மை என்ற பண்பாகும் என்று திருவள்ளுவர் மிக எளிதாக சொல்லிவிட்டார். நாம் அதை கடைபிடிக்கலாமா? நன்றி. நாளை உங்களை சந்திக்க மீண்டும் வருவேன். நன்றி.